தமிழக அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தங்கு தடையின்றி விரைந்து மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தார். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் அரசின் திட்டங்கள், சேவைகள், செயல்பாடுகள் குறித்து அனைத்து அரசு அதிகாரிகளும் மாவட்டத்தில் உள்ள கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிசா அவர்கள் கூடலூரை அடுத்த தேவாலா காவல் நிலையத்தை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பழங்குடியினர் கிராமத்தை பார்வையிட்டு அப்பகுதி பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டு உரிய நடவடிக்கை துரிதமாக எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் அப்பகுதியில் உள்ள பள்ளிகளின் பாதுகாப்புகளையும் கேட்டறிந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியின் போது காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Sir sir கொஞ்சம் கையெடுங்க.
நம்ம வந்து ட்ரீம் பண்ணி அதுக்கு முயற்சி பண்ணணும். அங்கே வந்து ரீச் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணணும். எல்லாரும் ஒரு பெருசாக ஃப்யூச்சரில் வந்து நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும்னு ட்ரீம் வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு ஒர்க் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நான் என்ன சொல் எப்போவுமே சொல்லுவேன்னா, நம்ம வந்து நம்ம பேக்ரவுண்ட் வந்து நம்ம மாற்ற முடியாது. மாற்ற முடியுமா? நம்ம எந்த மாதிரி ஊரில் பிறந்தேன், இப்போ நான் வந்து ஒரு ஊரில் பிறந்தேன், அதை என்னால் மாற்ற முடியுமா? நான் எந்த மாதிரி ஃபேமிலியில் வளர்ந்தேன், அது மாற்ற முடியுமா? பட் நம்மளால் நம்ம ஃப்யூச்சர் மாற்ற முடியும் இல்லையா? நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்ம ஃப்யூச்சர் வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். முடியுமா முடியாதா? நமக்கு நல்ல ஃப்யூச்சர் வருமா இல்லையான்றது வந்து யார் கையில் இருக்கு? நம்ம கையில் தான் இருக்கு, வேற யார் கையிலும் இல்லை, நம்ம கையில் தான் இருக்கு.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.